Russia versus Ukraine. சமீபத்தில் ட்ரம்ப் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு, என்னப்பா ஜெலன்ஸ்கி நீ வந்து சும்மா சும்மா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் சரியில்லை, உன்னோட கெப்பாசிட்டி இல்லை உன்னோட வந்து அந்த திறமை வந்து உனக்கே தெரியல, நீ நினச்சினா உன்னோட உக்ரைன் நினச்சதுன்னா போருக்கு முன்னாடி ரஷ்ய நிலப்பரப்பு எப்படி இருந்துச்சோ இல்லை உக்ரைனோட நிலங்கள் எப்படி உன்னோட கண்ட்ரோலில் இருந்துச்சோ அதே மாதிரி எல்லாத்தையும் உன்னால் கொண்டு வர முடியும், நீ உனக்கு தேவைப்பட்டது எல்லாத்தையும் பண்ணு, இந்த போரில் நீ ஜெயிக்கிறதுக்காக உனக்கு தேவையான எல்லாத்தையும் நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய யூட்டர்னை அடித்து ஜெலன்ஸ்கிக்கு இந்த இடத்துல ஆதரவு கொடுத்திருந்தாரு. ஆனால் மனுஷன் இதை தெரிஞ்சு சொன்னாரா, தெரியாமல் சொன்னாரா, இல்லை சர்க்காஸ்டிக்காக சொன்னாரா, எப்படி ப்ரெஷரில் சொன்னாரான்னு எனக்கு தெரியல. இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்ததுக்கப்புறமா ரஷ்யா இந்த குப்பியான் செக்டரில் நடக்கக்கூடிய ஒரு யுத்தம் இருக்குல்ல, அதை ஒரு 24 மணி நேரத்தில் 35 கிலோமீட்டருக்கும் அதிகமாக இந்த ஃப்ரண்ட் லைனை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. 35 கிலோமீட்டர்ன்றது சாதாரணமான ஒன்று கிடையாது. நீங்கள் வந்து இந்த இடத்துல சென்னையில் திருவான்மியூர் சைடு ஆரம்பிச்சிங்கன்னா மகாபலிபுரம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணால் எவ்வளோ பெரிய ஒரு டிஸ்டன்ஸ் இருக்குமோ அந்த அளவுக்கு டிஸ்டன்ஸை ஒரு நைட்டில் குப்பியான்ஸ்கிலேருந்து ஃப்ரண்ட்டில் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஃப்ரண்ட் லைனில் மாற்றங்களானது ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அட்வான்ஸ்டு டாக்டிக்கல் குரூப்ஸில் இருந்து மைக்ரோ குரூப்ஸ்க்கு மாற்றி 4லேருந்து 5 சோல்ஜர்ஸாக பிரித்து உக்ரைனோட ஃப்ரண்ட் லைன்ஸை ஊடுருவி ரஷ்யா அவங்களோட டாக்டிக்ஸை மாற்றி இந்த இடத்துல அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ட்ரம்ப் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் இந்த இடத்துல அப்படியே வித்தியாசமான ஒரு ரிசல்ட்டை பேட்டில் ஃபீல்டில் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இப்போ ஜெலன்ஸ்கி என்ன தெரியுமா சொல்றாரு, ரஷ்யாவோட அஃபென்சிவ் ஃபெயில் ஆயிடுச்சுங்க, நீங்கள் வந்து ரஷ்யா ஜெயிச்சதா சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்கள் நியூஸ் எல்லாம் பார்க்கறது இல்லையா, நியூஸை போயிட்டு பாருங்க, நாங்கள் தான் ஜெயிச்சிட்டு இருக்கோம்னுட்டு நம்ம உள்ளூர் அரசியலை விட மோசமான ஒரு அரசியலே அவர் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இதை பற்றின எல்லா அப்டேட்ஸையும் இந்த ஒரு பதிவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் அக்கி, இது Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. முதல்ல நம்ம பார்க்க போகிறது ரஷ்யா அண்ட் அன்ஐடென்டிஃபைட் ட்ரோன்ஸ். சமீபத்தில் ரீசெண்ட் டைம்ஸில் இதை பற்றி சொன்னாலே சிரிப்பு தான் வருது. ஏன்னா எந்த நாட்டில் எந்த பிரச்சனை நடந்தாலும் அதை இப்போ ரஷ்யாவோட பேரில் தான் ஏற்றிட்டு இருக்காங்க. இதில் ரீசெண்டாக சேர்ந்துருக்கிறது லித்துவேனியா அண்ட் லாத்வியா. இந்த நாடுகளோட ஏர் ஸ்பேஸுக்கு பக்கத்தில் அன்ஐடென்டிஃபை ஆப்ஜெக்ட்ஸ் ஆனது பறந்துருக்கு லாத்வியாவோட ஏர் ஸ்பேஸில். அதேமாதிரி லித்துவேனியா பக்கத்துலையும் ரஷ்யாவோட சில ஜெட்ஸ் ஆனது பறந்துருக்கு. ஆனால் இன்டர்நேஷனல் ஏர் ஸ்பேஸில் தான் அவங்க இருந்திருக்காங்க. இந்த டைம்ல என்ன இருக்குன்னா, நேட்டோவோட குவிக்கர் ரெஸ்பான்ஸ் டீம் கிட்ட இருந்து ஹங்கேரிக்கு ஒரு ஆர்டர் ஆனது வருது. இந்த மாதிரி ரஷ்யாவோட ஜெட்ஸ் வந்து ஏர் ஸ்பேஸ் வயலேஷனை இன்னும் பண்ணல, ஆனால் அந்த பண்றதுக்கான முயற்சிகளை ஈடுபட்டிருக்காங்க, நீங்க அதை போயிட்டு உடனடியாக இன்டர்செப்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒரு உத்தரவின் பேர்ல ஹங்கேரியோட விமானங்கள் போயிட்டு அந்த ரஷ்ய விமானங்களை இடமறிக்க முயற்சி பண்றாங்க. ஆனால் நியூட்ரல் ஏர் ஸ்பேஸ்ல அது பறந்துட்டு இருக்கிறதுனால இவங்க அந்த விமானங்களை வாட்ச் பண்ணிட்டு திரும்ப வந்துடுறாங்க. இப்படி வந்ததுக்கு அப்புறமா ஜெலன்ஸ்கி என்ன சொல்றாரு, இங்க பாருங்க, ஹங்கேரி வந்து ரஷ்யாவோட விமானங்கள் வந்து இன்டர்செப்ட் கூட பண்ண மாட்டேங்கிறாங்க, இன்டர்செப்ட் பண்ணாதானே இந்த இடத்துல வந்து எஸ்கலேஷன்ஸ் எதுவும் ஆகாம தடுக்க முடியும், நேட்டோவுக்கு எதிராக சில ஸ்டேட்மெண்ட்ஸையும் இல்லை நேட்டோவுக்கு எதிராக சில முடிவுகளையும் இந்த இடத்துல ஹங்கேரி எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு முக்கியமான சில கருத்துக்களை இந்த இடத்துல சொல்லிட்டாரு. ஆக்சுவலாக இவர் இந்த கருத்தை சொன்னது கூட ஒரு பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி நாட்டோ நாடுகளுக்கு எதிராக ரஷ்யா ஒரு முடிவு எடுக்கணுன்றப்போ ஹங்கேரி அதெல்லாம் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஹங்கேரி பக்கம் சில ஸ்டேட்மெண்ட்ஸும் சொல்லிட்டாரு. இதுக்கு ஹங்கேரி பதிலுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா, ஆல்மோஸ்ட் அவங்களோட டோன்ல சொல்லணும், இவங்க ஜெலன்ஸ்கிக்கு எதிராக எப்படி பேசுனாங்கன்னு சொன்னா ரொம்ப மோசமான வார்த்தைகளா இருக்கும். ஜெலன்ஸ்கி வந்து ரொம்ப மேடா இருக்காரு, மேடான கமெண்ட்ஸை கொடுத்துட்டு இருக்காரு. இந்த ட்ரோன் அப்சர்வேஷன்ஸா இருக்கட்டும், டென்மார்க்ல நடக்கிறது, இந்த இடத்துல எஸ்டோனியா, லாத்வியா, லித்துவேனியா, அந்த மாதிரி எல்லா நாடுகளில் நடக்கிறது, எந்த நாட்டில் என்ன பிரச்சனை நடந்தாலும் ரஷ்யாவோட பேர்ல எழுதிட்டு இருக்காங்க. ப்ரூஃப் இல்லாத வரைக்கும், இல்லாத சம்பந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் கிடைக்கிற வரைக்கும் ஜெலன்ஸ்கி அவரை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸை வெளியில கொடுக்கறது தேவையில்லாம நாட்டோன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புக்கும் ரஷ்யான்னு சொல்லக்கூடிய ஒரு நாட்டுக்கும் நடுவில் பதற்றங்களை தான் ஏற்படும் சொல்லிட்டு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ஒரே ஒரு லைன்ல பதில சொல்லிட்டாங்க. இதுக்கு பேரலா இன்னொரு சம்பவம் என்ன நடந்துச்சுன்னா, அலாஸ்காவோட நோராட் ஜோன், நார்த்தன் டிஃபென்ஸ் ஜோன்னு சொல்லுவாங்க, அந்த ஜோனோட என்ட்ரி பாயிண்ட் வரைக்கும் ரஷ்யாவோட விமானங்கள் போயிருக்கு. இதை டிஃபெண்ட் பண்றதுக்காக அமெரிக்காவோட விமானப்படை விமானங்கள் கிளம்பி வந்திருக்காங்க. ஆனா ரஷ்யா இருந்தது நியூட்ரல் ஏர் ஸ்பேஸ்ல தான். நியூட்ரல் ஏர் ஸ்பேஸ்ல இருந்துட்டு அவங்களோட செக்யூரிட்டிக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாதனால அமெரிக்காவோட ஏர் ஸ்பேஸ்ல அவங்களோட விமானமும் நியூட்ரல் ஏர் ஸ்பேஸ்ல ரஷ்யாவோட போர் விமானங்களும் ஒரு பெரிய யூட்டன் அடிச்சு இந்த இடத்துல வந்திருக்காங்க. நீங்க ரீசெண்ட் டைம்ஸ்ல பாத்தீங்கன்னா தெரியும், கடந்த ஒரு 5 நாள்ல மட்டும் 9 இடங்கள்ல ரஷ்ய விமானங்கள் பத்தின இன்சிடென்ட்ஸும் 3 இடங்கள்ல ரஷ்ய ட்ரோன்களை பத்தின அந்த ஒரு செய்திகளும் பதிவாகி இருக்கு. இதுவாவது பரவாயில்ல, இப்போ பிரிட்டன் நார்வே பக்கத்துல வந்து ரஷ்யாவோட ஒரு முக்கியமான வெசல், உளவு வெசல்னு சொல்லலாம், த யாண்டர், இது ரஷ்யாவால் ஆப்ரேட் பண்ணப்பட்டு இருக்கு. இது வந்து பிரிட்டனுக்கு போகக்கூடிய சில முக்கியமான கேபிள் நெட்வொர்க்ஸ் அந்த லொகேஷனுக்கு பக்கத்துல இருந்ததா சொல்லியிருக்காங்க. இதை வந்து நார்மலான ஒரு மீடியா இல்ல முக்கியமான சில செய்தி ஊடகங்கள் நியூஸா கவர் பண்ணனா இந்த மாதிரி ஒரு கப்பல் நியூட்ரல் ஸ்பேஸ்ல இருக்கு, அதாவது இன்டர்நேஷனல் வாட்டர்ஸ்ல இருக்கு. இந்த இடத்துல வந்து இந்த நாடுகளோட ஒயர் நெட்வொர்க்ஸ் இருக்கு, இல்ல கேபிள் நெட்வொர்க்ஸ் இருக்கு, இதனால ஏதாச்சும் பிரச்சனை வரலாம். அவங்க செய்தியை சொல்லணும்னா இந்த மாதிரி தான் ஒரு கவரேஜ் கொடுக்கணும். ஆனா கியூ இண்டிபெண்ட் இன்னும் சில மீடியாஸ் இருக்காங்க, யூகேவோட மீடியாஸ், அவங்களாம் என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, இங்க பாருங்க, இந்த இடத்துல இப்போ ஒரு கப்பல் நின்றுட்டு இருக்கு, அதுவும் ரஷ்யாவோட ஒரு உளவு கப்பல். இந்த கப்பல் இந்த இடத்துல நிக்குதுன்னா சுத்தி இருக்கக்கூடிய எந்த ஒரு பகுதியில் என்ன ஒரு சாபடேஜ் ஆபரேஷன் வேணா இவங்க பண்ணலாம். அந்த கப்பலுக்கான பேரையும் இப்படி கொடுத்துட்டாங்க, சாபடேஜ் ஷிப் உள்ள வந்திருக்கு, இது உள்ள வந்துச்சுன்னா எந்த அசம்பாவிதம் வேணா இந்த இடத்துல நடக்கலாம். சாபடேஜ்னா எப்படி சொல்றது, நாச வேலையை பண்றது, நாச வேலைன்றது கரெக்டான வார்த்தையா இருக்கும். அந்த மாதிரி சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகளில் என்ன ஒரு நாசகரமான வேலை நடந்தாலும் அதுக்கு ரஷ்யா தான் பொறுப்புன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தோன்னா அமெரிக்காவோட விமானம் தாங்கி கப்பல் கூட தான் உலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய ஜோன்ஸ்ல இருக்கு. இந்த பக்கம் பார்த்தோன்னா அட்லாண்டிக் பகுதியில் இருக்கு, பசிபிக் பெருங்கடல்ல இருக்கு, இந்திய பெருங்கடல்ல இருக்கு, எல்லா இடத்துலயும் இருக்கு. அப்ப அந்த இடத்துல என்ன பிரச்சனை நடந்தாலும் அமெரிக்காவை சொல்லிட முடியுமா? இந்த மாதிரி தான் இவங்களுக்கு வந்து ஒரு பர்சனை பிடிக்கல, இல்லை இவங்களுக்கு வந்து யாராச்சும் ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு பின்னாடி என்ன கதையை வேணா இந்த இடத்துல கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி பிரச்சனை தான் இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ இது 2-3 அப்டேட்ஸாக இந்த இடத்துல வந்திருக்கா. மெயினாக நம்ம பார்க்க போகிறது இதுக்கப்புறம் 2 விஷயம் தான். ஒன்று, ரஷ்யா அவங்களோட ஃபியூவல் எக்ஸ்போர்ட்ஸை கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக பார்த்தோன்னா ரஷ்யாவோட எனர்ஜி செக்டர் மேலே உக்ரைன் வந்து தொடர்ந்து அவங்களோட ட்ரோன் அட்டாக்ஸை பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று கூட வந்து கிரசனோடர் ரீஜனில் இருக்கக்கூடிய ஹபிப்ஸ்கின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ரெஃபைனரி, அதோட 2 யூனிட்ஸ் அன்ஆப்ரேட்டிவ் ஸ்டேட்டஸ்க்கு கொண்டு போயிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய தீ விபத்து அந்த இடத்துல ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி பண்ணுறப்போ ரஷ்யாவுக்கு உள்நாட்டில் ஏற்படக்கூடிய உற்பத்தி, உள்நாட்டில் ஏற்படக்கூடிய அவங்களோட மெயின்டெனன்ஸ், இது எல்லாத்தையும் மிகப்பெரிய ஒரு இழப்பை உக்ரைன் இப்போ ஏற்படுத்தியிருக்காங்க. இது ரஷ்யாவுக்கு ரொம்ப ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு ப்ளோவாக மாறிட்டு இருக்கு. அவங்களோட உள்நாட்டு உற்பத்திலேயே அவங்களுக்கு பிரச்சனை வருதுன்னா அவங்களால எக்ஸ்போர்ட்டை பற்றி யோசிக்க முடியாது. எக்ஸ்போர்ட்டை பற்றி யோசிக்கணும்னா இது எல்லாத்தையும் அவங்களால சரி பண்ணால் மட்டும்தான் முடியும். இது வரைக்கும் பார்த்தோன்னா தோராயமாக 11 யூனிட்ஸ் வரைக்கும் இந்த வருஷத்தோட ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் 11 யூனிட்ஸ் ஆஃப்லைனில் போயிருக்கு. அதில் 8 யூனிட்ஸ் திரும்ப ஆப்ரேஷனலுக்கு வந்துருச்சு. இன்னும் 3 யூனிட்ஸ், இது எக்ஸ்க்ளூட் பண்ணி நான் சொல்கிறேன், இந்த 2 யூனிட்ஸ் சேர்த்தனா 5 யூனிட் மொத்தமாக வரும். இது இல்லாமல் இன்னும் 3 யூனிட்ஸ் அன்ஆப்ரேஷனல் ஸ்டேட்டஸில் தான் இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு ப்ளோ உக்ரைன் கொடுத்துருக்காங்க. இது அடிச்சது மட்டும் இல்லாமல் ஜெலன்ஸ்கி என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்கே பாருங்க, நாங்கள் எல்லாத்துக்கும் தயார் தான். ரஷ்யா வந்து இந்த போரை நிறுத்தலை, இல்லை ரஷ்யா வந்து இதே மாதிரி பிரச்சனைகளை கண்டினியூ பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ரஷ்யாவோட எனர்ஜி செக்டரை எங்களால் இந்த மாதிரி பண்ணியும் கவுண்டர் பண்ண முடியும். ஸோ நாங்கள் எல்லாத்துக்கும் துணிஞ்சிட்டோம், நாங்கள் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கோன்ற மாதிரி இதை ஒரு காரணமாக காமிச்சு இந்த இடத்துல ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. சரிப்பா, ஒரு பக்கத்தை தானே காட்டுனீங்க, இன்னொரு பக்கத்தை காட்டுங்க, ரஷ்யா எதுவுமே பண்ணலையான்னு கேட்டீங்கன்னா அந்த இடத்துல தான் ஒரு மெயினான ட்விஸ்டே இருக்கு. ட்ரம்ப்போட ஸ்டேட்மெண்ட், மனுஷன் வந்து எப்போ எதை சொன்னாலும் அதுக்கு ஆப்போசிட்டாக தான் இந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. இந்த ரஷ்யா உக்ரைன் போரை பொறுத்த வரைக்கும் இதுன்னு இல்லை, எந்த இடத்துல ஒரு எது சொன்னாலும் அப்படியெல்லாம் இல்லை, நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ரஷ்யா எல்லாத்தையுமே மாற்றி பண்ணிட்டு இருக்காங்க. குப்பியான் செக்டர் இருக்குல்ல, ரீசெண்டாக பார்த்தோன்னா குப்பியான்ஸ்கில் பேட்டில் அஃபென்சிவ் வச்சு அந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு 9 ஹை ரைஸ் பில்டிங்ஸ் இருக்கு. அதில் பாதி ரஷ்யா பிடிச்சிட்டாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். இப்போ ரீசெண்டாக அதாவது நேற்று நைட்டு என்ன நடந்திருக்குன்னா, இந்த குப்பியான்ஸ்க்ல இருந்து நார்த் வெஸ்டர்ன் டைரக்ஷன்லையும் இந்த பக்கம் பார்த்தோன்னா சவுத் வெஸ்டர்ன் டைரக்ஷன்லையும் ரெண்டு மெயினான ஹைவேஸ் ஆனது பிரியும். இந்த ஹைவேஸ் எதை கனெக்ட் பண்ணுன்னு பார்த்தோன்னா கீழ்ப்பக்கம் தெற்கு பக்கத்தில் ஸ்டாவோர்விகா பகுதியும் அப்படியே வடக்கு பக்கத்தில் பார்த்தோன்னா டோர்ச்சனான்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியும் கனெக்ட் பண்ணும். ஆல்மோஸ்ட் எப்படி சொல்றது, ஒரு வி ஷேப்ல இந்த ஹைவே ஆனது பிரியும். ரஷ்யா இந்த குப்பியான்ஸ்க்கு பிடிச்சதுக்கு அப்புறமா எல்லாம் என்ன நினைச்சாங்க, இந்த குப்பியான்ஸ்க்ல இருந்து அவங்களோட அஃபென்சிவ் வந்து பெருசா எதுவும் நடக்காது. இப்படி நடக்காததுனால இந்த பேட்டில் ஃபீல்டுன்றது ஹைவே சம்பந்தப்பட்ட பகுதிகளில் இல்லை அதுக்கப்புறமும் எதுவும் பெருசா போகுதுன்னு நினைச்சாங்க. ஆனா நேற்று ஒரு நைட்ல மட்டும் 31 ஸ்மால் டாக்டிக்கல் குரூப்ஸை ரஷ்யா ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்மால் டாக்டிக்கல் குரூப்ஸ்னா என்னன்னா, டாக்டிக்கல் குரூப்ஸை விட சோல்ஜர்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய எண்ணிக்கைகள். ஒரு குரூப்ல 5ல இருந்து 9 சோல்ஜர், அதாவது 2 டிஜிட்லேயே இருக்க மாட்டாங்க. இப்போ சிங்கிள் டிஜிட் தான் மேக்ஸிமம் பார்த்தோன்னா 9, மினிமம் பார்த்தோன்னா 5. இந்த மாதிரி 9 வீரர்கள் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த ஹைவே ஒட்டிய பகுதிகளில் டிராவல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி டிராவல் பண்றதுனால இவங்களால ரொம்ப வேகமா எனிமியோட லைன்ஸை ஊடுருவி போக முடியுது. இதுல உக்ரைன் பண்ண ஒரு பெரிய தவறு என்னன்னா, அவங்க இந்த ஹைவே பகுதியில் கான்சென்ட்ரேட் பண்ணல. ஏன்னா இதுக்கு பக்கத்துல வந்து மைன்ஸை செட் பண்றது, இதுக்கு பக்கத்துல டிராப்ஸை செட் பண்றதுன்னு சொல்லிட்டு அவங்க டிஃபென்சிவ் பொசிஷன்ல இருந்தாங்களே தவிர ரஷ்யா இந்த பக்கம் இந்த டைரக்ஷன்ல திரும்புவாங்க, ஒரே டைம்ல இந்த ரெண்டு பகுதியிலையும் கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்கன்றத இந்த இடத்துல கணிக்க தவறிட்டாங்க. இது ரஷ்யாவுக்கு ரொம்ப பெரிய ஒரு அட்வான்ஸ்மெண்டா மாறிடுச்சு. எப்படி கர்ஸ்கில் உள்ள நுழைஞ்ச உக்ரைன் ஃப்ரீயா இருக்கக்கூடிய பகுதிகளை பார்த்துட்டு ரொம்ப வேகமா முன்னேறினாங்களோ அந்த மாதிரி நேற்று இந்த ஒரு பகுதியில் மட்டும் 30 கிலோமீட்டர்ஸ் அட்வான்ஸ் ஆகி போயிருக்காங்க இந்த ரெண்டு டைரக்ஷன்லையும் சேர்த்து. இப்போ இந்த ரெண்டு பகுதியை நோக்கி ரஷ்யாவோட ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் ட்ரூப்ஸ் உள்ள வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி ரஷ்யாவோட aerial groups and drone groups இவங்களுக்கு தேவையான கவரேஜை கொடுக்குறாங்க. ஸோ இன்னும் இந்த மாதிரி இந்த பிரச்சனை இந்த இடத்துல அதிகரிக்குது, இல்லை உக்ரைன் வந்து இவங்களோட டிஃபென்சஸ் மூலியமா இவங்களை கண்ட்ரோல் பண்ணாம விட்டுட்டாங்கன்னா இந்த ஸ்டாவோவிகா பகுதியிலிருந்து கொஞ்சம் தூரத்தில் ஸ்லெவஷனவிக்கன்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பகுதி இருக்கு. இங்க 3 ஹைவேஸ் கனெக்ட் ஆகுது. ஸோ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இந்த ஒரு டாக்டிக்கல் சிட்டியை பிடிச்சிட்டாங்கன்னா அடுத்த சிட்டிக்கு வேகமாக முன்னேறலாம். அந்த ஒரு சிட்டியை பிடிச்சிட்டாங்கன்னா அது 3 டைரக்ஷன்ஸ்ல 3 திசையில பிரியறதுனால அடுத்தடுத்த பகுதிகளில் இன்னும் இவங்களால வேகமாக கேப்சர் பண்ண முடியும். அப்போ உக்ரைனால இதை கண்ட்ரோல் பண்ண முடியலையா? உக்ரைன் வந்து சமீபத்தில் ஜெலன்ஸ்கி சொன்னப்ப கூட ரஷ்யா வந்து ரீசெண்டாக பண்ற கவுண்டர் ஆஃபென்சிவ்லாம் ஃபெயில் ஆயிடுச்சுன்னு சொன்னாரே, இந்த செய்திலாம் அவருக்கு தெரியாதான்னு கேட்டீங்கன்னா தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. தெரிஞ்சாலும் அவர் அதை பற்றி பேச போகிறது கிடையாது. நம்ம ஒரு அரசியல் மாதிரி தான். இந்த கமெண்டேட்டர்ஸ்லாம் வந்து இந்த ரிப்போர்ட்டர்ஸ்லாம் வந்து சிஎம் கிட்ட இல்லை முக்கியமான சில அதிகாரிகள் கிட்ட பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. இவங்க வந்து அவங்க கேட்குற கேள்வி எல்லாமே ஸ்கிரிப்டடாக தான் இருக்கும். அந்த மாதிரி இவருக்கு கொடுக்கப்படக்கூடிய இன்டெல் இன்புட்டும் அதே மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த அளவுக்கு பேட்டில் ஃபீல்டில் நடக்குது, அதை பற்றின செய்திகள் வெளியில் வருதுன்றப்போ ரஷ்யா அவங்களோட ரீசெண்ட் அஃபென்சிவ்ல ஃபெயில் ஆகிடுறாங்க, ஃபெயில் ஆகிட்டாங்கன்றதெல்லாம் கடவுளுக்கு தான் வெளிச்சம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ட்ரம்ப்போட ஸ்டேட்மெண்ட்டுக்கு எதிராக ரஷ்யா அவங்களோட கேம் ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப வேகமாக இந்த இடத்துல மூவ்மெண்ட்டை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை ஹோல்ட் பண்ணுறது ரஷ்யா கொஞ்சம் டஃப்பான டாஸ்க் தான். ஆனால் ரஷ்யா கிட்ட இருக்கக்கூடிய படைபலத்துக்கு கண்டிப்பாக அதை பண்ணுவாங்கன்றது இந்த இடத்துல தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ உக்ரைன் இதை எப்படி டிஃபெண்ட் பண்ணுவாங்க? அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, எந்த இடத்துல இப்போ என்ன பிரச்சனை வந்தாலும் ரஷ்யாவை காரணம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்டர்நேஷனல் ஸ்பேஸில் ஒரு விமானம் பறக்குது, ரஷ்யாவோட ஒரு விமானம் பறக்குதுனாலும் செய்திக்காகவே இங்கேருந்து வேணும்னு போனால் அந்த விமானத்தை இன்டர்செப்ட் பண்ணதான் செய்தி வரணுன்றதுக்காகவே நிறைய இன்டர்செப்ஷன் அட்டம்ப்டை நேட்டோ இந்த இடத்துல பண்ணுறாங்க. இதை எதுக்காக பண்ணுறாங்க? புதின் அவர்கள் வந்து ரீசெண்டாக டைரக்ட் வார்னிங் ஒன்று கொடுத்துருந்தாரு. நேட்டோ கண்ட்ரிஸ் யாராச்சும் ரஷ்ய விமானங்களை சுட்டு வீழ்த்தணும்னு முயற்சி பண்ணாங்கன்னா அது அவங்களுக்கு அவங்களே எழுதிக்கிற ஒரு முடிவுரையாக தான் இருக்குன்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் சொல்லியிருந்தாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீன்றதை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை வந்து விடைபெறுது உங்கள் ஆர்கே.